நீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு velliangiri மலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. சென்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு velliangiri மலைக்கு போனேங்க. நான் அனுபவப்பட்ட விஷயங்கள்ல இருந்து உங்களுக்கு ஒரு சில டிப்ஸ் நான் வந்து இந்த வீடியோல உங்களுக்கு கொடுக்கலாம்னு ஆசைப்படுறேன். ஸோ இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா எந்த ஒரு தடங்களும் இல்லாம போயிட்டு வரலாம். முதல் விஷயம் என்னன்னா, இந்த தரிசன நேரம். எந்த நேரத்துல நீங்க வந்து மலையேற ஆரம்பிக்கலாம், எந்த நேரத்துல நீங்க தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரவுல நீங்க மலையேற ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அதிகாலையில நம்ம velliangiri ஆண்டவரை தரிசனம் பண்ணும்போது அவ்வளவு அழகா இருக்கும். அந்த அதிகாலையில சூரிய தரிசனத்தின் போது அந்த velliangiri ஆண்டவரை தரிசனம் பண்றதை நிறைய பேர் விரும்புவாங்க. மறுபடியும் நீங்க மலை இறங்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா வெயிலுக்கு முன்னாடி நீங்க வந்து மறாவது நாள் இறங்கிடலாம். நல்ல உடல் தகுதியோட மலை ஏறுறவங்களால ஒரு அஞ்சுல இருந்து ஒரு ஆறு மணி நேரம் மலை ஏறுறதுக்கும் இறங்குறதுக்கு ஒரு நாலு மணி நேரமாவது ஆகுங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய நேரத்தை நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து நீங்க எடுத்துட்டு போற பொருட்கள் பாத்தீங்க அப்படின்னா, முக்கியமா இரவுல மலை ஏறுறதுனால நல்லா ஃபுல் சார்ஜ் போட்டு ஒரு சார்ஜ் லைட் ஒன்று எடுத்துக்கோங்க. ஏன்னா செல்போன்லாம் நம்பி போகாதீங்க, சார்ஜ் இறங்கிடும். அப்படி செல்போன் எடுத்துட்டு போறீங்க அப்படின்னா ஒரு பவர் பேங்க் கையில வச்சுக்கோங்க. ஏன்னா தொடர்ந்து நீங்க ஒரு நாலஞ்சு மணி நேரம் இரவுல மலை ஏறுற மாதிரி இருக்கும். அதற்கடுத்து முக்கியமான விஷயம், velliangiri மலைக்கு போகணும்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அதற்கு முன்னாடி ஒரு பத்து நாட்கள் நீங்க உங்க ஊர்ல ஒரு நடைப்பயிற்சியாவது ஓரளவுக்கு ஒரு பத்து நாட்கள் நடைப்பயிற்சியாவது பண்ணுங்க. அப்படி இல்லையா உங்க வீட்டுல இருக்க அந்த ஸ்டெப்ஸ் இருக்கு இல்லைங்களா, வீட்டு படிக்கட்டு, மெத்த படிக்கட்டு, இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் ஏறி இறங்கி உங்களுடைய உடலை வந்து ஓரளவாவது தயார்படுத்திக்கோங்க. ஏன்னா நான் வந்து லாஸ்ட் இயர் நான் போனப்ப நிறைய பேர் பாதியிலேயே வந்து திரும்பி வந்ததெல்லாம் நான் பார்த்தேன். ஏன்னா அவங்களால முடியல, ரொம்ப மூச்சு இறைக்கும். ஏன்னா தொடர்ந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் மலை ஏறுற மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கும்போது ஸோ உங்கள் உடலை வந்து அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் தயார்படுத்திக்கிட்டு வாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்த மறக்காம பண்ணுங்க. அதுக்கடுத்து நீங்க எடுத்துட்டு போற பொருட்கள்ல முக்கியமானது இந்த லைட், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா பழங்கள் ஏதாவது வாங்கி வச்சுக்கோங்க. முக்கியமா எலுமிச்சம்பழம். ஏன்னா மேலே நீங்க மலை ஏறும் பொழுது உங்களுக்கு நிறைய டீஹைட்ரேட் ஆகும், ரொம்ப உடல் வத்தி போகும். என்னதான் நீங்க இரவுல பனியில மலை ஏறினாலும் உங்களுக்கு தாகம் ரொம்ப அதிகமா எடுக்கும். ஸோ தண்ணியை பொறுத்த வரைக்கும் மேலே உங்களுக்கு சுனை நீர் இருக்கு, ஒரு ரெண்டு மூணு இடத்துல சுனை நீர் இருக்கு. அதனால நீங்க எலுமிச்சம் பழம் எடுத்துட்டு போனீங்க அப்படின்னா அதை நீங்க புழிஞ்சி சாறு போட்டு நீங்க குடிக்கலாம். ஏன்னா மேலே வந்து உங்களுக்கு ஜூஸும் விற்பாங்க, ஆனா ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல அவ்வளோ காசு கொடுத்து தான் நம்ம வாங்க முடியும். ஒரு கிளாஸ் லெமன் ஜூஸே உங்களுக்கு நாற்பதுல இருந்து ஐம்பது ரூபாய் அங்கே வந்து விற்பாங்க. அதனால லெமன் சால்ட் இதை நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா நீங்க தேவையானப்ப நீங்களே மிக்ஸ் பண்ணி குடிச்சிக்கலாம். அதே போல முக்கியமான விஷயம், பாட்டில், பிளாஸ்டிக் பாட்டில் தயவு செஞ்சு எடுத்துட்டு போகாதீங்க. என்னதான் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் செக் பண்ணி அதுல ஸ்டிக்கர் ஒட்டி அனுப்புனாலும் நிறைய பேர் மேலே எடுத்துட்டு போயிட்டு அதை தூக்கி போட்டுட்டு தான் வராங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு பிளாஸ்டிக் பாட்டிலை எடுத்துட்டு போகாதீங்க. மெட்டல் பாட்டில்ஸ் ஏதாவது நீங்க எடுத்துட்டு போகலாம். அது நீங்க மேலே எடுத்துட்டு போயிட்டு நீங்க எடுத்துட்டு வரதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க மேலே போயிட்டு வேஸ்டேஜ் நீங்க எதையுமே மேலே போடாம முடிஞ்ச அளவுக்கு மேலே இருக்க velliangiri அந்த மலையை சுத்தமா வச்சுக்கிறதுக்கு ஒத்துழைங்க. சப்போஸ் நீங்க வந்து ஒரு சாப்பாடு எடுத்துட்டு போறீங்க அப்படின்னா பேப்பர்ல மடிச்சு இலையில கட்டி நீங்க எடுத்துட்டு போங்க. சாப்பிட்டுட்டு நீங்க எடுத்துட்டு போற ஒவ்வொரு பொருளையும் நீங்களே திருப்பி எடுத்துட்டு வந்துருங்க. நைட்ல மலை ஏறும் பொழுது நீங்க ஏதாவது சப்பாத்தி கூட நீங்க மடிச்சு எடுத்துட்டு போகலாம். மலை ஏறி வந்த டயர்ட்ல ரொம்ப பசி எடுக்கும். அந்த சமயத்துல மேல என்ன கிடைக்கும் அப்படின்னா சூடா டீ கொடுப்பாங்க, அப்புறம் கூழ் இருக்கும், அப்புறம் இந்த மாதிரி பஜ்ஜி போட்டு விற்பாங்க. ஒரு பஜ்ஜி வந்து இருபது ரூபாய் அப்படின்ற கணக்கில் போன வருஷம் விற்றாங்க. இல்லை நான் காசு செலவு பண்ணி வாங்கிப்பேன் அப்படின்னா நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, மேலே கிடைக்கும். இல்லை எனக்கு காசு செலவு பண்ண முடியாது அப்படின்னா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி சப்பாத்தி நீங்கள் பார்சல் பண்ணி கொண்டுட்டு போயிட்டீங்க அப்படின்னா மேலே உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு அந்த பசி நேரத்தில் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாப்பிட்டீங்கன்னா முக்கியமாக நீங்கள் எடுத்துகிட்டு போகிற திங்ஸை மடித்து நீங்கள் உங்கள் பேக்லேயே வச்சு திருப்பி எடுத்துகிட்டு வந்துருங்க. அதுக்கடுத்து முக் முக்கியமாக உங்களுடைய அடையாள அட்டை ஒன்று எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவு நீங்கள் செல்ஃபோனில் உங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் இருந்தாலும் நீங்கள் எதுக்கும் ஒரு டைரியிலையோ இல்லை ஏதாவது ஒரு பேப்பர்லேயோ கூட நீங்கள் உங்களுடைய கான்டாக்ட் நம்பர், உங்களுடைய அட்ரஸ் எல்லாத்தையும் நீங்கள் எழுதி வச்சு எடுத்துகிட்டு போங்க. சேஃப்டிக்கு இதை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு போங்க. எல்லாத்துக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும். அதே போல் கீழே மலை ஏறுறதுக்கு முன்னாடியே கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த எமர்ஜென்சி கான்டாக்ட் நம்பரும் கீழே நோட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை மறக்காமல் நோட் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுங்க உங்களுடைய டைரியில். ஏன்னா ஃபோனில் நோட் பண்ணி வைக்காதீங்க, எந்த சமயத்தில் சார்ஜ் இறங்கும் இல்லாமல் போகலாம். அதே போல் மலை ஏறுறதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த செலக்ட் பண்ணுற அந்த தடி இருக்கு இல்லைங்களா, கைத்தடி, அதை முக்கியமாக செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக கட் பண்ணி வாங்கிட்டு போங்க. ஏன்னா அதுதான் வந்து மலை ஏறி இறங்குற வரைக்கும் உங்கள் கூட வரும். ஸோ அதை வந்து கரெக்டாக செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ சிவராத்திரிக்கு முன்னாடி நிறைய பேர் போயிட்டு வருவாங்க. இந்த சமயத்தில் பிப்ரவரி மார்ச் மாதம்லாம் நல்ல குளிர் இருக்கும் நைட்டில். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஏதாவது ஸ்வெட்டரோ இல்லை உங்களுக்கு குளிர் தாங்க முடியல அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான உடைகளை நீங்கள் போட்டுட்டு போங்க. ஏன்னா இரவில் மலை மேலே நல்ல குளிர் இருக்கும். அதுக்கடுத்து முடிஞ்சால் ஒரு கைப்பை ஒன்று எடுத்துகிட்டு போங்க. ஏதாவது ஒரு துணி கைப்பை எடுத்துகிட்டு போங்க. முடிஞ்ச அளவு நீங்கள் திரும்பி வரும் பொழுது அங்கே கிடக்கிற வாட்டர் பாட்டில் இல்லை வேஸ்ட் ஏதாவது இருந்ததுன்னா அதை கூட நீங்கள் எடுத்துகிட்டு கீழே இறங்கி வரலாம். ஸோ இது வந்து சிவனுக்கு செய்கிற ஒரு உழவார பணியாக நினச்சி நீங்கள் அதை நீங்கள் பண்ணுங்கள் ஒவ்வொருத்தரும். ஏன்னா நான் வந்து போன தடவை பார்த்தேன் எவ்வளவோ குப்பைங்க, எவ்வளவோ பாட்டில். ஏன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இந்த மலையை அனுமதிக்கிறாங்க. அந்த நாட்களில் இந்த மலையானது சுத்தமாக இருக்க மாதிரி நம்ம பார்த்துக்கணும். ஸோ இந்த ஒரு விஷயத்தையும் கரெக்டாக பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கும் மற்றவங்களுக்கும் பாதுகாப்பான ஒரு பயணமாக இந்த velliangiri பயணம் அமையணும்னு நான் சிவனை வேண்டிக்கிறேன். நீங்கள் போன வருஷம் போன அனுபவம் உங்களுக்கு எப்படி இருந்தது, இந்த வருஷம் நீங்கள் எப்போ மலை ஏற போகிறீங்க அப்படின்றதையும் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ வேறு ஏதாவது டிப்ஸ் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மலை ஏறுறவங்களுக்கு அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம village oorvalam பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். velliangiri மலைக்கு போகிறவங்களுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நன்றிங்க.